இயேசு கிறிஸ்துவோடு கூட மூணரை வருஷம் பேதுரு இருக்கிறார். பேதுரு மூன்றரை வருஷம் இருந்தவிட்டு இயேசுவை பிடிச்சிக்கிட்டு போறாங்க, பின்னாடியே போறார். போன உடனே அந்த வேலைக்காரமா கேட்குறாங்க இயேசுவை பார்த்து, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. பார்க்கறதுக்கு நீ அப்படி இல்லை, ஆனா பேசினா கண்டுபிடிச்சாச்சு நீ தேவனுடைய மனுஷன், நீ தேவன் கூட இருக்கிறவன். பேசும்போது கண்டுபிடிச்சிடலாம் யாரா இருந்தாலும். பேசுகிற வார்த்தையை வைத்து கண்டுபிடிக்கணும், இது கர்த்தருடைய வார்த்தையா இல்ல ஓநாயின் சத்தமா, கள்ள உபதேசமா நல்ல உபதேசமா, சர்பத்தின் வார்த்தையா தேவனுடைய வார்த்தையா. இப்ப என்ன பிரச்சனை, விசுவாசிக்கு இது தேவனுடைய சத்தமா இல்லையானே தெரியாது. ஏன்னா முதல்ல அவனுக்கு தேவ சத்தம் என்னன்னு தெரியாது. தேவ சத்தம் என்னன்னு தெரிஞ்சாதானே இது தேவ சத்தம் இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியும். இவனுக்கு தேவ சத்தமே தெரியாது, ஆவியானவர் பேசுறதே என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி பிசாசு பேசுறது இவனுக்கு தெரியும்? பார்க்கறதுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கு. அவன் சொல்றான், உனக்கு சாவே கிடையாது, நீ சாகவே மாட்ட, ஆயிரம் வருஷம் உயிரோடு இருப்ப. உடனே கை தட்டுறான். ஏன் கை தட்டுற? பேசுறது சர்பத்தின் சவுண்டுன்னு உனக்கு தெரியல. ஒருத்தன் சொல்றான், கர்த்தர் உனக்கு இந்த பூமியிலே நீ கூட கேட்கிற காரியத்தெல்லாம் கொடுத்து ஆசீர்வதித்து உனக்கு அது கொடுப்பார் இது கொடுப்பார். ஓ சோத்திரம், பிரைஸ் the Lord. கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆண்டவர் பிஎம்டபிள்யூ கொடுப்பார். ஓ சோத்திரம். ஒரு கார் இருந்தால் ரெண்டு கார் கொடுப்பார், ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார். ஒரே ஒரே ஒரு அப்போஸ்தலனை இப்படிப்பட்ட உபதேசத்தை பைபிள்ல பேசினான்னு மட்டும் எடுத்துருங்க பார்ப்போம். ஒரே ஒரு அப்போஸ்தலன் இப்படி பேசினான்னு எடுங்க பார்ப்போம், இருக்காது. பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து எந்த அப்போஸ்தலனும் பேசவில்லை, இயேசு கிறிஸ்துவும் பேசவில்லை. அவர்கள் பேசினது எல்லாவற்றும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து. அவையோடு இவையும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அவ்வளோதான், தானா வரும். ஆனா உங்களுக்கு எது தேவைப்படுது? அந்த காதுக்கினிய பிரசங்கம். உங்களுக்கு எது தேவைப்படுது? உனக்கு கர்த்தர் உனக்கு சொந்தமாய் ஒரு வீட்டை கொடுப்பார். உங்களுக்கு அது பெருசா தெரியுது. ஓ பிரைஸ் the Lord. ஆண்டவர் உனக்கு பரலோகத்தில் ஒரு வீடு கட்டுவார். கட்டட்டும் கட்டட்டும், போகும்போது பார்க்கலாம். ஏன் உனக்கு அது பெருசா தெரியல? ஏன்னா சர்பத்தின் சத்தம் எப்பவுமே கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். கவனிங்க, தோட்டத்துக்குள்ள இயேசுவும் பேசினாரு, தோட்டத்துக்குள்ள சர்பமும் பேசுச்சு, ரெண்டு பேரும் பேசினாங்க. இவர் என்ன சொன்னாரு? புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயின்னு சொன்னார். அவன் சொன்னா, இதை புசிச்சா நீ தேவர்களை போல இருப்ப, கண்ணு திறக்கப்படும்னா. ரெண்டு பேரும் சொன்னது நடந்துச்சா இல்லையா? ரெண்டு பேர் கண்ணும் ரெண்டு பேர் வார்த்தையும் நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு.
ஆனால் இவர் சொன்னது எதை சொன்னார்? அந்த பழத்தில் உள்ள தீமையை பற்றி சொன்னார். அந்த பழத்தை சாப்பிட்டேன்னா நீ என்ன ஆவ? சாவேன்னாரு. அவன் அந்த பழத்தில் உள்ளதை எதை சொன்னான்? நன்மையை சொன்னான். ஏன்னா அந்த பழம் என்ன பழம்? நன்மை தீமை அறியத்தக்க கனி. அந்த பழத்தில் உள்ள நன்மையை அவன் சொல்கிறான், நீ சாப்பிட்டா உன் கண்ணு திறக்கப்படும், அறிவு வளரும், புத்தி தெளிவாகும். உண்மை. ஆனால் அதெல்லாம் மரணத்துக்கு நேராக நடத்தும். அதை ஆண்டவர் சொன்னார். எப்பவுமே கர்த்தருடைய வார்த்தை உன்னை தீமையிலிருந்து ரட்சிப்பதற்கு எச்சரிக்கத்தக்கதாகத்தான் இருக்கும். ஆசை காட்டுற வார்த்தை கர்த்தர்கிட்ட இருந்து வரவே வராது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கர்த்தருடைய இப்போ பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு செய்தி ஆலோசனை சொல்வார்னு பைபிள் சொல்லுது. அந்த ஆலோசனை மூணு பேட்டர்னாக தான் இருக்கும்னு பைபிள் சொல்லுது. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இந்த மூணு பேட்டர்ன்ல தான் பரிசுத்தாவி மெசேஜ். பரிசுத்தாவியானவர் இந்த மூணே பேட்டர்ன்ல இருக்கும். ஒன்று பாவத்தை பற்றி இருக்கும், இன்னொன்று நீதியை பற்றி இருக்கும், இன்னொன்று நியாய தீர்ப்பை பற்றி இருக்கும்.